8th English, Unit 6. Prose. Friendship. Simple translation in Tamil. Section 1.
வெற்றி ஒரு காலத்தில் கோவையில் வெற்றிகரமான தொழிலதிபராக இருந்தார். Vittri Constructions ஒரு காலத்தில் முன்னணி கட்டுமான நிறுவனமாக இருந்தது. இந்நிறுவனம் கோயம்புத்தூர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் பல வணிக வளாகங்கள், வீடுகள் மற்றும் ஒருசில அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டியது. அவனுடைய அப்பா இறக்கும் வரை எல்லாம் நன்றாகவே நடந்தது. அவரது தந்தையின் மரணத்திற்குப் பிறகு, அவரது சகோதரர்கள் சொந்த தொழிலை தொடங்க விரும்பியதால் சொத்துகளை பிரித்து தருமாறு கோரினர். அப்போதிருந்து வெற்றி தனது தொழிலை நடத்த கடினமாக இருந்தது. அவர் தனது நிறுவனத்தை நடத்த கடன் வாங்கினார், ஆனால் அவரால் கடனை செலுத்த முடியவில்லை. அதனால், தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்று கடனை செலுத்தினார். வெற்றியின் குடும்பம் இப்போது மிகச் சிறிய வீட்டில் வசித்து வந்தது. வெற்றிக்கு வேலை கிடைத்தாலும் பெரிய அளவில் வாழ்க்கை வாழவில்லை. எனவே, அவர் புதிய கட்டுமான நிறுவனத்தை தொடங்க ஆசைப்பட்டார். ஆனால், நிறுவனம் தொடங்குவதற்கு எங்கிருந்து பணம் பெறுவது என்று தெரியவில்லை. அவருக்கு கடன் கொடுக்க யாரும் தயாராக இல்லை. ஒரு நாள், தன் மனைவியுடன் பேசிக்கொண்டிருந்தபோது, அவனுடைய மனைவி, “நீங்க ஏன் உங்க ப்ரெண்ட் ஆசிஃபிடம் கேட்கக் கூடாது என்றாள். அவர் உங்கள் நல்ல ஃப்ரெண்டுனு அடிக்கடி சொல்வீங்களே. அதற்கு பதிலளித்த வெற்றி, ஆமா, ஆனா அவர் சென்னையில் இருக்காரு, அவர் பிஸ்னஸ்ல பிஸியா இருக்காரு, அவரைச் சந்திப்பது எளிதாக இருக்காதுனு நினைக்கிறேன் என்று பதிலளித்தார். நீங்க ஏன் முயற்சி செய்யக்கூடாது என்று மனைவி கேட்டாள். நான் அவர ரொம்பநாளா பார்க்கல, இப்ப உதவி கேட்டா என்னை பத்தி என்ன நெனப்பார் என்றார். அப்போ, புது தொழில் தொடங்கும் எண்ணத்தை மறந்துருங்க என்றாள் மனைவி. வெற்றி ஆழ்ந்த யோசனைக்குப் பிறகு தனது நண்பரை சந்திக்க முடிவுச் செய்தார். தன் மனைவியிடம் சொல்லிவிட்டு சென்னைக்குப் புறப்பட்டான்.